சாதாரணமாக இருக்கிற ஒருவர் திடீர்னு ஒரே நாளில் உலக அளவில் புகழ் பெற்று பெரும் செல்வந்தரால் நிச்சயமாக ஒருவனுக்கு வேணும் அப்படின்னா அவங்களுக்கு நவகிரகங்களோட அனுகிரகம் கட்டாயமாக வேணுங்க. அதே சமயத்தில் உலகையே ஆட்டி படைக்கும் சர்வ அதிகாரமும் வேணும்னாலும் அதுக்கும் நவக்கிரகம் வேணும். இப்போ சூரியன் எடுத்துக்கலாம். காலையில் தினமும் குளிச்சு சூரியனை வழிபட்டு நம்ம இருந்தோம்னா நமக்கு நல்ல தைரியம், துணிச்சல், நிர்வாக திறமை கண்டிப்பாக கிடைக்கும். கண் வலி, இருதய வலி எல்லாமே சரியாக போகும். இப்போ அடுத்தது சந்திரன். மனதில் ஏற்படும் குழப்பங்களுக்கு சிறந்த தீர்வு கிடைக்கணும்னா சந்திர பகவானை வணங்கணும். அது மட்டும் இல்லாமல் தோல் நோய்கள் குணமாகனாலும் இந்த சந்திர பகவான் தான் நமக்கு உதவுவார். அடுத்தது செவ்வாய். ஒருவருடைய வாழ்வின் சிறப்பிற்கு செவ்வாய் கிரகம் தான் காரணம். எதிர்ப்பு, மறைமுக துரோகம் அப்படி ஏதாவது இருந்ததுனாலும் இவர் சரி பண்ணி கொடுப்பாரு. பூமி, வயல், வீடுன்னு எல்லாமே கிடைக்கணும்னா இவரை நாடுனா போதும். அடுத்தது புதன். செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை கிடைக்கணும்னா புதன் பகவானுடைய அருள் கட்டாயம் வேணுங்க. சிறந்த கல்வியாக பேச்சாற்றல் மிகுந்தனவாக இருப்பாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா புதனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அது சாத்தியம். அடுத்தது குரு பகவான். குரு பார்வை கோடி நன்மை, அது நமக்கே தெரியும். குரு பார்வை கிடைக்கும் போது திருமண தடை எல்லாமே நீங்கி அழகாக கைகூடும். குடும்பத்தில் பிரச்சனை, அலுவலகத்தில் பிரச்சனை எல்லாமே நீக்கிறதுக்கு நம்ம குரு பகவான் நமக்கு உதவுறாரு. குழந்தைகளுக்கு குரு பகவானுடைய அருள் நிச்சயமா வேணும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் சுகமான வாழ்வை கொடுப்பாரு. லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சுக்கிரன் ஒரு நாளோட இரவுல ஒருவர் மிக பெரும் செல்வந்தனாக ஆக்கக்கூடிய திறமை கூட நம்ம சுக்கிர பகவானுக்கு இருக்கு. அடுத்தது சனீஸ்வரர். நேரங்காலம் பார்க்காம உழைப்பை விரும்பி செய்கிறவங்க சனியோட அருள் எப்பொழுதும் கிடைக்குங்க. சனீஸ்வர பகவான் எப்படி நமக்கு கஷ்டம் கொடுக்குறாரோ அதை விட பல மடங்கு நன்மைகளை தான் செய்வார் நமக்கு எப்போதும். அடுத்தது ராகு பகவான். ஒருத்தங்க திடீர்னு அதிர்ஷ்டமாறாங்க, செல்வம் கிடைக்குது, நோயற்ற வாழ்வு வேணும்னா ராகு பகவான் தான் காரணமா இருப்பாரு. ராகு பகவான் அம்மனுடைய அருள் நிறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு அம்மனை வணங்குறவங்களுக்கு ராகு பகவானுடைய அருள் நிச்சயமா இருக்கும். அடுத்தது கேது. யாராவது துன்பம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, நமக்கு பில்லி சூனியம் பீடை அந்த மாதிரி ஏதாவது செய்கிறாங்கன்னா அதை நல்லா சரி பண்ணி கொடுக்கறவர் நமக்கு கேது பகவான் தான். இப்படி நம்ம புத்தியால ஞானத்தையும் கொடுப்பாரு நம்ம கேது பகவான். ஒவ்வொருவருக்கும் ஒருவருக்கு திரண்ட செல்வம் கிடைப்பதற்கும் ஞானம் கிடைப்பதற்கும் நம்ம நவக்கிரகங்கள் தான் நமக்கு உதவுது. கோளறு பதிகம் கிடைக்கிறதுனால இந்த நவக்கிரகங்களுடைய அருள் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். கண்டிப்பா சனிக்கிழமை தோறும் கோயில்களுக்கு சென்று நவக்கிரகங்களை வழியிடுவோம், கோளறு பதிகம் கேட்போம். ஓம் நமச்சிவாய.